வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் செல்வம் சேர எப்படி மூச்சு பயிற்சி செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். இது என்ன புதுமையான பயிற்சி என்று நினைக்காதீர்கள். இது நம் ஆதி காலத்தில் நாட்டை ஆண்ட ராஜாக்கள் தங்களுடைய குருமார்கள் துணை கொண்டு செய்து வந்த ஒரு ரகசிய மூச்சு பயிற்சி தான் இது. இந்த பயிற்சி கடவுள் அருள் இருந்தால் மட்டும்தான் வசப்படும் என்று திருமூலர் கூறுவார் என்று சித்தர்கள் கூறுகின்றனர். இப்போது நாம் செல்வம் சேர மூச்சு பயிற்சி எப்படி செய்வது என்று பார்ப்போம். நாம் தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்தம், அதாவது காலையில் நான்கு மணி முதல் ஆறு மணிக்குள் நாம் எழுந்திருக்க வேண்டும். அப்போது நம் சுவாசத்தை நாம் கவனிக்க வேண்டும். எந்த நாசி வழியாக நமக்கு மூச்சு வருகிறதோ அந்த பக்க கையால் நம் முகம், வாய் எல்லாம் நன்கு துடைக்க வேண்டும். எந்த பக்கம் சுவாசம் வருகிறதோ அந்த பக்கம் காலை ஊன்றி நாம் எழுந்திருக்க வேண்டும். பின்பு நாம் தரையில் ஒரு துணி விரித்து இடது பக்க மூக்கில் அதிகமாக காற்று உள்ளேயும் வெளியேயும் செல்வது போல் நாம் பயிற்சி செய்ய வேண்டும். இதற்கு நாம் வலது பக்க மூக்கை அதிகமாக அதிகமாக மூச்சு உள்ளே ஏறுவதும் வெளியேறுவதும் அடக்கி கொண்டு இடது புறமாக மூச்சை உள்ளேயும் வெளியேயும் செல்வது போல நாம் பயிற்சி செய்ய வேண்டும். இவ்வாறு நாம் தொடர்ச்சி செய்து வந்து கொண்டிருந்தால் நம் வீட்டில் செல்வம் சேருவது மட்டுமல்லாமல் கடன் தொல்லையும் தீரும். நன்றி.